ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாரையும் நம்ம சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. நம்ம லைஃப்ல சந்தோஷமா வாழ, குறிப்பா மன வாழ்க்கையில எப்பவும் மகிழ்ச்சியா இருக்க தெரிஞ்சுக்க வேண்டிய 3 சூப்பர் ரகசியங்களை பத்தி தான் பேச போறோம். நம்ம வாழ்க்கைய ஒரு பெரிய கடல்னு வச்சுக்கோங்க. நாம தான் அதுல ரொம்ப சாமர்த்தியமா கப்பலை ஓட்டி முத்தை தேடணும். சில நேரம் அலைகள் ஜாலியா இருக்கும், ரம்மியமா இருக்கும். ஆனா அதே அலை சீற்றமா மாறுனா விளைவு ரொம்ப விபரீதமாயிடும் இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து விவேகமா சாமர்த்தியமா செயல்படணும். அந்த தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறியணும். கூடவே அந்த பாழாய் போன ஈகோவை தொலைக்கணும். எங்கெல்லாம் விட்டு கொடுக்கணுமோ அங்கெல்லாம் அனுசரிச்சு போயிட்டாலே போதும், வாழ்க்கை இனிக்குங்க. அடுத்தவங்களுக்காக நாம வாழல, நமக்காகத்தான் வாழறோங்கிற அந்த உயர்ந்த நோக்கம் இருந்தாலே நம்ம வாழ்க்கை வசந்தமாயிடுமே. சரி, இந்த விஷயத்துல நாம முக்கியமா கடைபிடிக்க வேண்டிய 3 நேர்மறை ஆற்றல் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. 1. விட்டுக் கொடுங்கள், விருப்பம் நிறைவேறும். இதுதாங்க நம்ம முதல் மந்திரம். கணவன் மனைவி ரெண்டு பேரும் பரஸ்பர புரிதலோட இருக்கணும், அனுசரிச்சு போகணும். அடுத்தவங்க நிலைமையை பார்த்து, அவங்க வசதியை பார்த்து நாம அங்கலாய்க்க கூடாது. நமக்கு மீறி அகலக்கால் வைக்கக்கூடாது. பெரியவங்க ஆசீர்வாதத்தோட, கடவுளோட துணையோட நாம ஒற்றுமையா அன்பு பாசத்தோட வாழ்ந்து பாருங்களேன். உங்க வாழ்க்கை வசந்தம் கண்டிப்பா உங்க வாசல் கதவை தட்டுங்க. 2. மன்னிக்க தெரிஞ்சு கொள்வதே சிறப்பான வழிமுறை. யாரு தாங்க தப்பு செய்யல? சின்ன தப்பா இருந்தாலும் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுங்க. இது மன்னிக்கக்கூடிய விஷயம்தான்னு தோணுச்சுன்னா உடனே மன்னிச்சிடுங்க. அந்த பக்குவத்தை நாம வளர்த்துக்கிட்டாலே போதும். அப்புறம் என்ன, தவறுகள் படிப்படியா குறைய வாய்ப்பு அதிகம். அதை விட்டுட்டு மன்னிக்கும் மனப்பான்மை இல்லைனா கஷ்டம்தான் அழையா விருந்தாளியா நம்ம வீட்டுக்கு வரும். சரியா? அதனால மன்னிக்க கத்துக்கோங்க. இது இரண்டாவது ரகசியம். 3. அன்பே பிரதானம் என்ற கோட்பாட்டை கடைபிடியுங்கள். அன்பு, இதனால எதை வேணா சாதிக்கலாமே. அன்பை நாம என்ன விலை கொடுத்தா வாங்க போறோம்? அது நமக்குள்ளேயே நிறைய வளர்ந்து கிடக்குது. அதை சரியான வழியில பயன்படுத்தி சந்தோஷமா வாழ்ந்து பாருங்களேன். அப்புறம் என்ன, உங்க வீடு அன்பு இல்லமாயிடும். வம்புகள் எல்லாம் காணாம போயிடுமே. நண்பர்களே, எல்லாமே நம்ம கையில தாங்க இருக்கு. நம்ம நல்ல சிந்தனை, விசாலமான மனசு, இது ரெண்டும் இருந்தாலே போதும், எல்லா கஷ்டமும் பறந்து போயிடும். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சிறப்புடன் வாழலாம். கையில கிலோ கணக்குல வெண்ணெய் வச்சுக்கிட்டு யாராவது நெய் வேணும்னு கடைக்கு போவாங்களா? மாட்டாங்க இல்லையா? விளக்குக்கு வெளிச்சம் தர மட்டும்தான் தெரியும். அந்த வெளிச்சம் எங்க தேவைப்படுதுன்னு முடிவு பண்றது நாம தான். அதே மாதிரிதான் வாழ்க்கைங்கிற இந்த கப்பலை நாம எப்படி செலுத்தணும்னு நாம தான் தீர்மானம் பண்ணணும். இந்த 3 ரகசியங்களை உங்க வாழ்க்கையில கடைபிடிங்க. உங்க மன வாழ்க்கை நிச்சயம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு சூப்பரான தகவலோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான். நன்றி, வணக்கம்.